ஏன்னா பாப்பாவும் பகல்ல ரொம்ப
ஃபுல்லாக வந்து இது கவர் போட்டு எடுக்கவே கூடாதுங்க. இப்போலாம் லுக்குலி போய் கொடுக்குறாங்க. நாங்கள் தான் அப்பயே போய் வெளியே வாங்கியிருக்கோம். ஹாய்ங்க, நைட்லேருந்து மழை நிற்காம பெய்யுதுங்க. அதனால ஃபுல்லாக ஏஞ்சி வெளிலாம் போகல. காலையிலே எழுந்திரிச்சு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு ஜாமான்லாம் அள்ளிட்டு நம்மளால முடிஞ்ச நல்லா செஞ்சு கொடுத்துட்டேன். பாருங்க, மழை பெஞ்சா நம்ம வீடு என்ன இதில் கிடக்குன்னு.
இருக்கு.
குளிர் தான். ஃபேன் போட்டேன். ஏன்னா அதை பாருங்க, ஃபுல்லாக நனைஞ்சிச்சு.
ஆமா, காயறதுக்காக ஃபேன் போட்டுட்டு இருக்கிறோங்க.
ஃபேன் போட்டிருக்கோம்.
இந்தாண்ட அதிகமா நடக்க மாட்டோம், இருந்தாலுமே ஒரு டைம் நடந்தாலே ஈரமாயிடும்.
இப்போ இவன் பையனை வந்து ஒரே ஒரு குண்டானை எடுத்து குடுறான்னு அவன் கையில் முறுக்கு திங்கிற இதில் கொண்டு அதை கீழே ஊற்றி விட்டான். காலையில எங்கன்னா மேடம் வந்து ஃப்ரிட்ஜை நோண்டிட்டு அது என்ன இது என்னன்னு என்கிட்ட கேள்வி கேட்டு நிற்கிறாங்க. வேலை
நடு வீட்டுல வச்சிருக்காங்கங்க.
வேற இடம் இல்லை,
அத ஓரம் கட்டணும். அதுதான் எங்க ஃபிக்ஸ் பண்ணலாம்னு ஒரு இது கன்ஃபியூஷன்லயே இருக்கு.
எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு நாங்கள் வெளியில் போகிறோம்.
அதான் என்ன பண்றதுன்னு தெரியலங்க.
மழைக்கு முன்னாடி வந்தவரே நல்லா தான் போச்சுங்க. மழை நிற்காம பேஞ்சிட்டே இருக்குது. வெளியில் போயிட்டு இதை தண்ணியெல்லாம் பிடிச்சி வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கேப்பை கொடுத்தது, அதுக்கப்புறம் நிற்க மாட்டேது. எப்படி பாப்பா துணியெல்லாம் துவைச்சி போடுறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு அடிச்சு கிழிச்சிட்டு இருக்குது. இப்போ தாங்க மழை லேசாக விட்டுருக்கு. என் பொண்ணை நான் அதுக்குள்ளே அவன் எழுந்திரிக்கிட்டா. ஒன்று என் பொண்ணு தூங்கினா மழை பெய்யுது, மழை என்ன என் பொண்ணு எழுந்திரிச்சிக்கிறா. அதான் குள்ளாய் கொஞ்சோண்டு துணி இருக்குது, துவைச்சி போட்டு வரேன்னு போய் துவைச்சிட்டு இருக்கா. ரொம்ப மழை ஆரம்பிக்குதுங்க. அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் 3 நாளைக்கு வேறு புயல் சொல்லியிருக்காங்களா? 3 நாளைக்கு மழை இருக்கா? 3 நாளைக்கு ரொம்ப அவசரம் தான். முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்து தண்ணி பிடிச்சி வச்சு, அதுக்கே ட்ரம்மு தண்ணி பத்தலையா மேடமுக்கு கத்துறாங்க காலையில. முடிஞ்சாம
புடிச்சு வைக்கல, ஃபுல்லா பாதி தான் இருக்கு.
சரி. இப்போ 2 3 நாளாகவே வந்து குள்ளாய் எனக்கு கடையில் டீ வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அதனால் கடையில் டீலாம் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டேன். பாவம் என் பொண்ணு தூங்கிக்கிறதா ரொம்ப கஷ்டப்படுற போல. எட்டக்க நவுந்தாலே எந்திரிக்க ஆரம்பிச்சாரான்னு எப்படியும் ஒரு 6 மாதம் இதே நிலமையாக தான் இருக்கும் போல். ஃப்ரிட்ஜுக்கு வந்து இது அடிக்கிறதுக்கு ஆணியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வண்டியிலே மறந்து மறந்து வச்சுட்டு வந்துடுறேன். இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது எனக்கு மறக்கிறதெல்லாம். மழையில் பாருங்கள், அவங்க துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்கா, காயவே இல்லை நேரம்.
ஒயரிங் வேலை பார்க்குறாங்கங்க. வச்சு ஃப்ரிட்ஜு நேற்று தான் வச்சாங்க, இன்னைக்கு தான் ரெடி பண்ணுறாரு.
அது இல்லாமல் பைப்லாம் வாங்கணுங்க. இடத்து கணக்கில் வேலை நிறையா இருக்குது. பைப்லாம் வாங்கினா திரும்ப அதெல்லாம் பிரிச்சுட்டு போகணும், அது எல்லாமே செலவாகும். இப்போதைக்கு ஒயர் மட்டும் விட்டு இழுத்துட்டு வந்து அது கனெக்ஷன் சுவிட்ச் பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மெயின்டைன் பண்ணணும். அப்புறமா இன்னொரு நாள் ஃபுல்லாகவே ஒயரிங்லாம் பிரிச்சுட்டு அடிக்கணும். ஒயரிங் ஃபுல்லாக போகணும்னா 5000 ரூபா ஆகும்.
ஆமாம்
அதனால சரி இப்போதைக்கு சிம்பிளாக ஒயரிங் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க, இந்த வீட்டுக்கு இது போதும்.
ஆமாம், இதுவே அதிகம் தான்.
ஆமாம்
இருக்கிற கொஞ்சம் அதாவது இது இல்லாமல் பார்த்துட்டா போதும் வீட்டை.
ஆமாம், இந்த மழை நாளுக்கு தாங்க வீடு கொஞ்சம் அவஸ்தையாக இருக்கும். வெய்ய நாளுக்கு கூட ஒன்றும் தெரிஞ்சுக்காது. இப்போ நான் வந்ததுலேருந்து வீடு கொஞ்சம் தான் நீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாப்பாவும் பகலில் ரொம்ப
செல்லு போச்சா?
ஃபோனை கீழே தள்ளி விட்டுட்டு.
அது சார்ஜ் தான் அந்த இடத்துல கொண்டு போடுவாங்க. நான் ஒயரிங் வேலைக்கெல்லாம் போய் 2-3 வருஷம் ஆகுதுங்க. அப்போ நான் ஒழுங்காக போயிருந்தா நான் ஃபுல்லாக எலக்ட்ரிஷனாகவே ஆயிருப்போம். படிச்சது எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன் தான். சம்பளம் கம்மியாக பத்தல, 300 ரூபாயும் 400 ரூபாயும் கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணுறது செட் ஆகல.
மூளையும் அந்த டைம்ல சரியா வேலை செய்யல, இன்னுமே ஒழுங்கா வேலை செய்யல. குடும்பம் அது இதுன்னு யோசிச்சு வச்சு டிப்ரெஷன்ல இருக்கிறதுனால. ஆனா செய்வேன் ஒயரிங்லாம். என்ன தனியாக என் போக்கில் விட்டுட்டா நான் செய்வேன். முன்னெல்லாம் டூ கனெக்ஷனு எல்லாமே தெரியும், இப்போல்லாம் மறந்துவிட்டேன் எல்லாத்தையும். ஏதாவது பேசிக்காக செஞ்சுட்டு கிடக்குறேன்.
ஆமா, வீட்டில் எது வாங்கினாலும்
இன்ட்ரெஸ்ட் எதுல வராது. என்னோட இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக யூடியூப், செல்லுன்றது, செல்லு ரிலேட்டடாக எதா இருந்தாலும் பண்ணிடுவேன். அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால இது மாதிரி ஈடுபடலை. கொத்தனார் வேலையுமே இன்னும் ஃபுல்லாலாம் கற்றுக்கிட்டுன்னு சொல்ல முடியாது. உண்மையை சொல்லல, எந்த கொத்தனாரும் முடிச்செல்லாம் கற்றுக்க மாட்டாங்க.
ஆமா,
ஓரளவு தெரியும். கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது
கையில் அடிச்சுக்கிட்டியா? இங்க பாருங்க, இது புதுசா வாங்கணுங்க. ஏன்னா சார்ஜ் போடுறதுக்கு.
சார்ஜ் போகிறதுல மெயினாக நான் சாவியை தொலைச்சேன். வந்த உடனே கை பாட்டம் இந்த பக்கம் தான் வருது.
எப்ப பாரு
அப்படியே சாவியை மாட்டிட்டு இந்த சுவிட்ச் பாக்ஸ் மேலே ரெடி பண்ணி வச்சோம்னா இங்கே செல்லெல்லாம் சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஆமா, எப்ப பார்த்தாலுங்க இவர் வண்டி சாவிய சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார்.
எப்படிப்பா
வண்டி சாவி எங்க, வண்டி சாவி எங்கன்னு வச்சுட்டு தேடுறதே ஒரு பொழப்பா வச்சிருக்கிறாருங்க. இரிட்டேட் ஆகும் அந்த டைம்ல நமக்கு. ஆனாலும் நான் தாங்க டெய்லியும் நான் தேடி தருவேங்கிற ஒரு தைரியம். மெதுவா
ஆணி அடிக்கிறது பெரிய வேலையாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
தெரிச்சு தெரிச்சு ஓடுது.
ஆனால் பிளம்பிங் வேலைக்கு போகும்போது ஆணியை அடிக்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். நான் எனக்கு அந்த இது பொறுமை பத்தாது, கவனம் ஒரு இடத்துல இருக்காது, செதறும் கவனம்.
ம். சில்வர் பட்டன்லாம் இது பண்ணிக்கிட்டார்.
அதுவும் ஃபுல்லாக இங்கே வந்து இது கவர் போட்டு எடுக்கவே கூடாதுங்க. இப்போலாம் லுக்குலி போய் கொடுக்குறாங்க. நாங்கள் தான் அப்பயே பெரிய வெள்ளியாக வாங்கியிருக்கோம்.
ஆமா, வெள்ளி.
வெள்ளி பொத்தான்.
இப்பெல்லாம் குட்டியா சில்வர் பட்டன், கோல்டு பட்டன் எல்லாமே குட்டியா சைஸ் மாறிடுச்சுங்க.
ஆமாம், எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க.
அங்க பாத்தீங்களா என்ன வீடு கசகசன்னு இருக்குன்னு கேட்காதீங்க. இப்பதான் ஒவ்வொரு ஒயரிங் வேலைலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை காணோம் இதை காணோம்னு கொட்டி தேடினாரா, அதனால அப்படியே போட்டு வச்சிருக்கிறாருங்க.
ஏசி கனெக்ஷன் போட்டாச்சு. அடுத்து டிவி வந்துனா தான் இன்னும் சரி ஃப்ரிட்ஜை தாங்க ஏசி ஏசிங்கிறேன் நான்.
ஏசியா?
இது நல்லா இல்லை உள்ள இதை எடுத்தா
ஆ, நல்லா இருக்குமாம்மா. ஏங்க எனக்கு அழுக்கு பட்டா எதுவும் பிடிக்காதுங்க.
சிவா போய் இதை எடுத்துரு, பத்திப்படி எடுத்துருப்பா.
அதனால சரி கவரோட போட்டு வை போட்டு வைங்கிறேன், வேண்டாம் அதை பிரிச்சிடலாம் அப்படிங்கிறாருங்க.
மணி 6 ஆயிடுச்சுங்க. மணி ஆகிறதே தெரியல, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கு.
இன்னைக்கு டைம் போனதே சுத்தமா தெரியலங்க.
ஆமாம், அது இல்லாமல் ஏதோ டித்தோ புயல்னு சொல்லி இலங்கையில் வேறு நிறைய பெரிய பாதிப்பு போல். நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறவங்க கமெண்ட்ல பண்ணியிருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை.
ஆமா
இந்த எல்லாருமே சேஃபாக இருங்க.
ஆமா,
எங்கேயுமே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த இது பரவாயில்ல, போன டைம்லாம் இன்னும் ரொம்ப சீரியஸாக இந்த தானே புயலப்பெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. எங்கள் ஏரியாவில் சொல்கிறேன், இந்த டைம் ரொம்ப பரவாயில்ல.
இலங்கையிலலாம் ரொம்ப புயல்.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சேஃபாக இருங்க.
ஆமா, பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க.
கரண்ட் இருக்காது, வெளியில் அதிகமாக போகாதீங்க. சும்மா சொல்லணும்னு தோணுச்சு.
ஆமா, புயல் எச்சரிக்கை இங்கேயும் தாங்க, எங்க ஊர் மாவட்டத்துக்கும் தான் சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே இருக்குது. நான் நியூஸ்லாம் பார்க்குறது இல்லைங்க, பார்க்கல. இதுக்கு மேலே பார்க்க ஆரம்பிக்கணும். நிறைய பழக்கம், நல்ல பழக்கத்தை வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இங்கேயும் தான் புயல் எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. அதனால விடிய விடிய மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு, இன்னும் நிக்கல.
பேஞ்சிட்டு தான் இருக்குது.
என்ன பண்றதுன்னு தெரியல இந்த மழை டைமுக்கு அதுக்கும்.
ஆமாங்க, சரி வீட்டில் உட்காந்துருக்க வெட்டியாக இருக்கிறதுக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமா.
அவ்வளோதாங்க இந்த vlog. இது எப்படியும் 2-3 நிமிஷம் தான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ண பாய்ங்க.